இந்த பணம் தாங்க. இந்த பணத்துக்குத்தான் சண்டை. வேலைக்கு போகல, உனக்கு யார் சோறு போடுவா, உனக்கு உடம்பு சரியில்லை படுத்துட்டா யார் பாப்பா, இத்தனை பிரச்சனைங்க இந்த பணத்தினால தான். பொண்டாட்டி, நம்ம நீ கட்டின பொண்டாட்டி, நம் குழந்தைகள், பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாருமே இந்த பணம் நோக்கி தாங்க செலவு, சங்கடங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே இந்த பணத்தினால தான் வருதுங்க. நல்லவன் கெட்டவன் என்பது கிடையாதுங்க. பணம் மட்டுமே வைத்திருக்கிறவன் நல்லவன் என்று நினைக்கும் உலகம் இது. ஏனென்றால் நான் அனுபவத்தில் பேசுகிறேன். இந்த பணம் நான் எப்படி சம்பாரிச்சேன்னு தெரியுமா? பாத்ரூம் கழுவி சம்பாரிச்சிருக்கேன்.